Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Aha kalyanam சீரியலோட இன்னைக்கு promo தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வீட்டில் எல்லாருமே சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா சூர்யா என்ட்ரி தராரு. அதை பார்த்துட்டு இருந்த குட்டி பாப்பா ஏதோ சூர்யாப்பா வந்துட்டார் அப்படிங்கன்னு சொன்னோன்னே எல்லாருமே வந்து ஸ்டா ஷாக்கிங்காக ஸ்டன்னிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி சொல்லக்கூடாது, சைலண்டாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஐஸ் அந்த குட்டி பாப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அவங்க பாட்டி சோகமாக சூர்யா வந்ததை பார்த்துட்டு அவங்க பக்கத்தில் எழுந்திரிச்சு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இவரும் சூர்யா என்ன பேசுறது என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் கொஞ்சம் தடுமாறிட்டு இருக்காரு. இந்த உண்மையை எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இல்லை நம்மளுக்கே டவுட்டாக இருக்குது, இவர் வந்து சொல்கிறது பொய் தானா இல்லை உண்மையா அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த பாட்டி இப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு திங்க் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அப்படி தான் கேட்டுகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, நீ எப்படா இப்படி மாறின, நல்லா தானே இருந்த அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, நான் சொன்னதெல்லாம் பொய், நான் சும்மா தான் சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு காரணத்துக்கு தான் சொன்னேன், நான் எந்த தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லுவியான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், வாயிலிருந்து வராதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சூர்யா கிட்ட அவங்க பாட்டி ரொம்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க கெஞ்சி கூத்தாடி. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து இப்படி பண்ணதுக்காக கோவமாக இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்கிறாருன்னா, அவரோட தாத்தா, எங்களுக்கே இப்படி இருக்குது அப்படின்னா மகாக்கு எப்படி இருக்கும், மகாவால் எப்படி தாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாருமே பார்த்து சைலண்ட்டாக கோபத்தை காமிக்காமல் பார்த்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம.